Welcome to Vetri Vaagai YouTube channel. நான் உங்கள் சுல்பிகர். ஒரு ஊர்ல இருக்கக்கூடிய எல்லாருமே அம்மனமாவே இருக்கிறான். இப்ப அந்த ஊருக்கு புதுசா ஒருத்தன் போறான். அவன் ட்ரெஸ் போட்டு போறான்னா அந்த ஒட்டுமொத்த அம்மனமா இருக்கக்கூடியவனும் இந்த ட்ரெஸ் போட்டிருக்கவனை பார்த்து, ஆடை அணிந்திருக்கிறவனை பார்த்து என்ன சொல்லுவான்னா பைத்தியம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலைமை தான் இன்னைக்கு திமுகவுடைய கும்பலுக்கு இருந்துட்டு இருக்கு. சமூக ஊடகங்களை நீங்க பார்த்திருப்பீங்க, dr.shalini அவர்களுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய வன்மம் நிறைந்த ஒரு விமர்ச விஷமத்தரமான கருத்துக்களை பரப்பிட்டு இருக்கிறாங்க. அவங்க இத்தனையோ வருஷம் பாஜகவுக்கு எதிராக பேசியிருக்கிறாங்க. அவர்கள் கூட அவர் மேல வைக்காத கருத்தை இன்றைக்கு இந்த திமுகவுடைய இணையதள ஊப்பிக்கள், இந்த செந்தில்வேலு, இந்த jeeva sahapthan, இந்த கும்பல், இவங்க வந்து அவரை அவரை கடிச்சு கொதறிட்டு இருக்கிறாங்க. இணையதள ஹயனாக்கள் சொல்லலாம் இவங்களை. அந்த மாதிரி சில வேலைகளை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஒரு படி மேல போய் அவர் ஒரு மனநல மருத்துவர், அவருக்கு மனப்பிறழ்வு ஏற்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது ஏன் அவரை விமர்சனம் பண்றாங்க, அவங்க அப்படி என்ன தப்பு பண்ணாங்க அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல நம்ம தெளிவா பேசியிருக்கிறோம். அதே மாதிரி இந்த கரூர்ல வந்து நாற்பத்தோரு பேரை இந்த கூட்ட நெரிசல்ல பறி கொடுத்த குடும்பங்கள் இருக்கு இல்லையா, ஸோ அவங்களுக்கு வந்து தளபதி சார்பாக கொடுக்க வேண்டிய அந்த அறிவிப்பு செஞ்ச அந்த பணம் அவங்களுடைய அக்கௌண்ட்ல வரவு வைக்கப்பட்டது. ஸோ இது சம்பந்தமா அவங்க சில பேரை இந்த மீடியாக்கள்ல பேட்டி கேட்கும்போது நன்றி அப்படின்லாம் சொல்றாங்க. இதை பொறுக்க முடியாத இந்த இணையதள ஊப்பிக்கள், இந்த ஹயனாக்கள் என்ன பண்ணுதுன்னா அவர்களையும் கடித்து குதறாங்க. இவங்கெல்லாம் ஒரு தாயா, இது காசுக்காக என்ன வேணா செய்வாங்க, இந்த காசுக்காக அந்த ஒரு கள்ளக்காதலுக்காக அபிராமின்னு சொல்லக்கூடிய ஒரு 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 பொண்ணு வந்து தன்னுடைய இரண்டு குழந்தைகளை விஷம் கொடுத்து கொண்டுச்சு இல்லையா, அவர்களையும் இவர்களையும் ஒண்ணுன்னு சொல்லி போட்டு தன்னுடைய வன்ம கருத்துக்களை, தன்னுடைய விஷம கருத்துக்களை, தன்னுடைய கேவலமான கேடுகட்ட சிந்தனையை இணையதள ஊப்பிகள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இணையதள ஊப்பிகள் சாதாரணமா ஒரு ஃபேக் ஐடி வச்சு பேசுறது இல்ல. இந்த ஜீவ சகாப்த மாதிரியான ஆட்கள், இந்த ஷாகுல் ஹமீதுன்னு சொல்லக்கூடிய அந்த மனுஷ புத்திரன் மாதிரியான ஆட்கள்லாம் ரொம்ப மோசமா எழுதிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதைத்தான் இதை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவா பேசியிருக்கிறோம். இந்த வெற்றிவாக யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். ஸோ இதுதான் முதல் தடவையான்னு கேட்டா கிடையாது. இவங்க ஏற்கனவே இந்த திமுகவுடைய மனநிலை எப்படின்னா, இந்த திமுகவுடைய ஆதரவாளர்களுடைய மனநிலை எப்படின்னா, ஒரு பெரியாரிஸ்டா இருக்கட்டும், அல்லது ஒரு பெண்ணியவாதியாக இருக்கட்டும், அல்லது அம்பேத்கரிஸ்டாக இருக்கட்டும், ஓரளவுக்கு சமூகத்துல வந்து ஒரு அறிவுஜீவின்னு சொல்லி அறியப்படக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் அவங்க வந்து திமுகவை மட்டும்தான் ஆதரிக்கணும், அவங்க திமுகவை ஆதரித்தால் மட்டும்தான் அவங்க அறிவாளி அப்படின்னு இவங்க ஒரு ஸ்டீரியோ டைப்பா நம்பிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி ஒரு நம்பிக்கையில தான் அவங்க இருந்துட்டு இருக்காங்க. இதுக்கு முன்பாக வந்து டாக்டர், உங்களுக்கு தெரியும், ஷாரின் மரிய லாரன்ஸ் சொல்லக்கூடிய ஒரு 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 சமூக செயற்பாட்டாளர், அவர் ஒரு எழுத்தாளரும் கூட, ஒரு பெண்ணியவாதி. அவங்க வந்து தலித்தியல் செயற்பாட்டாளராகவும் இருக்கிறார்கள். சில தலித்துகளுக்கு எதிராக இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய சில அட்ராசிட்டிஸ், அரசு தம் திமுக அரசு இருக்கு, தமிழ்நாட்டுல தலித்துகளுக்கு பிரச்சனை இருக்கு, அப்ப அதை தடுக்க தவறுவது அரசு. அப்ப அந்த அரசை விமர்சிக்கும் போது இந்த திமுகவுடைய கும்பல்கள் என்ன பண்ணுதுன்னா அவங்கள பராண்டும், அவங்கள பர்சனலா அட்டாக் பண்ணும். அவர்களுடைய உடை, அவருடைய செயல்பாடுகள், அவர் ஒரு டான்ஸ் போட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தாங்கன்னா அதை எடுத்து அவருக்கு எதிராக தனிப்பட்ட முறையில விமர்சனங்களை செய்கிறது, இந்த மாதிரி கேவலமான வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
அடுத்து நம்ம இயக்குனர் ரஞ்சித் அவர்கள், ப ரஞ்சித் அவர்கள், நம்ம இவரோட ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலையோடு அவரும் அரசு விமர்சனம் பண்ணியிருந்தார். அவருக்கு எதிராக ஒரு கூட்டம். இப்படி யாரெல்லாம் சமூக களத்துல வந்து அறிவுஜீவிகளாக இருக்கிறார்களோ அவர்கள் ஒரு அரசினுடைய தவறுகளை சுட்டி காட்டிட்டா உடனடியாக அவரை வந்து அப்படியே இந்த இந்த தேனி மாதிரி மொச்சி அவங்கள ரொம்ப இது பண்ணிடுறது. ஸோ அந்த வரிசையில தான் இப்போ டாக்டர் ஷாலினி அவர்கள் ஒரு கரூர் பிரச்சனை வந்த உடனேயே புதிய தலைமுறையில வந்து சமஸ் இருக்கார் இல்லையா, புதிய தலைமுறையினுடைய சீனியர் ஆசிரியராகவும் இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு கருத்தை வச்சிருந்தார். அவர் வைக்கக்கூடிய கருத்து முழுக்க முழுக்க நியாயமான கருத்து. அவர் எந்த ஒரு பக்க சார்பாகவும் பேசல, எல்லாரும் பொறுப்பேற்கணும்னு சொல்றாரு. ஈவன் மீடியாக்கள் வரையிலும் நான் உட்பட பொறுப்பேற்கணும்னு சொல்லி அவர் பேசுறாரு. நான் இந்த கரூர் சம்பவம் நடந்தோடனே முதல்ல ஒரு வீடியோ போட்டுறப்ப அதுல அந்த கருத்தை தான் வச்சிருந்தேன். அதான் அவர் சொல்றாரு. உடனடியாக அவருக்கு எதிராக விமர்சனம். ஏன்னா இவங்க ஒரு நெரேட்டிவை செட் பண்ணிட்டு இருக்காங்க, விஜய் லேட்டா வந்தாரு, விஜயால தான் அந்த படுகொலை நடந்துச்சு, விஜய் கொலைகாரன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா. இந்த நெரேட்டிவை ஒரு ஊடகவியலாளராக இருந்து அவர் உடைக்கும் போது எல்லாரும் இதுல பொறுப்பேற்கணும்னு சொல்லும் போது அவருக்கு எதிராக ஒரு வன்மத்தை கக்குறாங்க. அவருடைய சேனல் முடக்கப்படுகிறது சில இடங்கள்ல. இன்னும் சொல்ல போனா அவருக்கு எதிராக இந்த பேரலை, கரிகாலனுடைய ட்ரைப்ஸ் தமிழ், இந்த மாதிரியான குரூப் இருக்கு இல்லையா, இது ஒரு ஒரு செட் ஆஃப் குரூப் இருக்கு. இந்த குரூப் வந்து அவருக்கு எதிராக விமர்சனத்தை பண்ணுது. அதுக்கப்புறம் டாக்டர் ஷாலினி அவர்கள், அவரும் இந்த சம்பவம் சம்பந்தமா அவர் ஒரு அறிக்கை வெளியிடுறார். விஜய் வந்து இதை எதிர்பார்த்திருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிறிஸ்தவத்தில் உள்ள சில வார்த்தைகளையும் சொல்லி, நீங்க வேணா அந்த இது அன்னைக்கு அது பயங்கரமா அது ஸ்ப்ரெட் ஆச்சு. ஸோ அதையும் வந்து அவங்க சொல்றாங்க. சொன்ன உடனே அவங்களுக்கு எதிராக அவங்களும் வந்து தனிப்பட்ட முறையில விஜய் அவர்களுக்கு ஆதரவு அப்படின்லாம் சொல்லல. இந்த விஷயத்துல எல்லாருமே பொறுப்பாளர்கள். குறிப்பாக விஜய் அல்லது இந்த விஷயத்துல பாதிக்கப்பட்டவர்கள், குடும்பத்தை இழந்தவர்கள் அல்லது இதை நடத்தினவங்க, இவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு ட்ராமா இருக்குது. அதாவது ஒரு ஒரு சின்ன ஒரு மனசங்கடம், எல்லாருக்குமே ஒரு மன ரீதியான ஒரு ஒரு பிரச்சனை இருக்கும். அதுல இருந்து அவங்க வெளியே வரணும் இப்படிங்கிறத மாதிரி தன்னுடைய கருத்தை பதிவு பண்ணியிருந்தாங்க. உடனடியாக அவங்களுக்கு எதிராக இத்தனை நாள் அவர்களை ஆதரித்து வந்தவர்கள் இப்போ அவங்க இந்த ஒரு கருத்தை சொன்ன உடனே அவங்களுக்கு எதிராக இந்த தேனீச்சி மாதிரி அப்படியே போய் நின்று அவங்களுக்கு எதிராக விஷம கருத்துக்களை பதிவு செய்யறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா அவங்களுக்கு மனப்பிறழ்வு ஏற்பட்டு விட்டது, மனநோய் ஏற்பட்டு விட்டது அப்படின்ட்டு. எழுத்தாளர் மனுஷபுத்திரன் மாதிரியான ஆட்கள் என்ன சொல்றாருன்னா, இவங்கெல்லாம் வந்து பிராக்டிஸே பண்ணக்கூடாது, இவர் மரணத்தை வந்து இது பண்றாங்க, சந்தோஷம், அதாவது ஒரு இதா வெளிப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறாரு. சி முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிடுங்க. இங்க யாருமே வந்து அந்த மரணத்தை கொண்டாடல. அந்த மரணத்தை வச்சு அரசியல் செய்யணும்னு நினைக்கிறது திமுக. இந்த மரணத்தை வச்சு அரசியல் செய்யலாம்னு நினைச்ச திமுகவுக்கு ஒரு பர்சன்டேஜ் கூட அதுல அரசியல் லாபம் கிடைக்கல. அந்த வைத்தறிச்சல்ல யாரெல்லாம் தி தவெகவுக்கு ஆதரவாக, அவருடைய கருத்துக்கள் ஒருவேளை தவெகவுக்கு ஆதரவாக இருந்துச்சுன்னா அவங்கள வந்து பராண்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த இணையதள ஹயானாக்கள் அவர்களை கடித்து குதறி கொண்டிருக்கிறார்கள்.
ஸோ அந்த வரிசையில தான் ஷாலினி அவர்களையும் வந்து டாக்டர் ஷாலினி அவர்களையும் இது பண்றாங்க. அவருடைய ஆளுமை எப்படிப்பட்டது? இவங்கெல்லாம் என்னன்னா ஓரளவுக்கு ஒரு பெரிய ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆளுமைகளாக இருக்காங்கன்னா அவங்க திமுகவை மட்டும் தான் ஆதரிக்கணும், அதை தாண்டி வேற யாரையும் ஆதரிச்சிடக்கூடாது அப்படிங்கிற மனநிலை. ஏன்னா இவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க திமுகவை ஆதரிக்கக்கூடிய எல்லாருமே நம்ம அறிவாளி. அவங்களுக்கு வெளியே இருந்து பார்க்கும்போது டாக்டர் ஷாலினி அவங்க ஒரு அறி அறிவாளி, அவங்க நம்ம கருத்தியலா பேசுறாங்க. சுகி சிவம் அவர் ஒரு கருத்தியலா பேசுறாரு. அப்ப இவங்கெல்லாம் அறிவாளி, அந்த லிஸ்ட்ல இவங்களும் போய் சேர்ந்துடுறாங்க, நாங்களும் இருக்கிறோம், அப்ப திமுகவை ஆதரிக்கிறோம் அப்படின்னு. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல யாராவது மாத்தி அவர்கள் தவறுகளை சுட்டி காட்டிட்டாங்கன்னு சொன்னா உடனடியாக அவங்கள வந்து இது பண்றது, சைபர் புல்லிங் பண்றது. உங்க கொஞ்ச நாளைக்கு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வட இந்தியால இந்த பெண்கள், குறிப்பாக வந்து பிஜேபிக்கு எதிராக செயல்படக்கூடிய பெண்கள், அதாவது இஸ்லாமிய பெண்கள், மாற்று கருத்து பிஜேபிக்கு எதிராக செயல்படக்கூடிய பெண்கள், இவங்களை வச்சு சுள்ளி டீல்னு சொல்லி ஒரு ஒரு சைபர் புல்லிங் வேலையை பார்த்தாங்க. அதுல ஒரு பெர்சன்டேஜ் கூட குறைவில்லாத ஒரு கேடுகட்ட கேவலமானவர்கள் தான் இந்த திமுகவுடைய இணையதள ஹைனாக்கள். இப்போ அங்க அதே மாதிரி பிஜேபி அங்க என்ன செஞ்சதோ அதைத்தான் வந்து இங்க செய்யறாங்க. இப்போ ஷாலினி அவர்களுக்கு எதிராக கருத்துக்களை பதிவு செய்யறாங்க, அவரை ரொம்ப மோசமா சித்தரிக்கிறாங்க. அவங்கள மட்டும் கிடையாது, தாவேக்காவுல பிரியங்கான்னு பிரியான்னு சொல்லிட்டு ஒரு சகோதரி இருக்கிறாங்க. அவங்களும் வந்து சமூக ஊடகங்களும் ரொம்ப ஆக்டிவா இருக்கிறாங்க. தாவேக்காவுடைய கருத்துக்கள், அதாவது தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாமே எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த ஐடியாவை வச்சு இன்னொரு பெண்ணுடைய போட்டோவை மோசமா போட்டு இந்த பெண்ணை தான் அந்த பெண்ணுன்னு சொல்லிட்டு ரொம்ப கேவலமா பரப்பிட்டு இருக்காங்க. இதெல்லாம் இந்த இணையதள ஹைனாக்கள் செய்யக்கூடிய வேலை. பெண்ணியம், பெண் பாதுகாப்பு, பெண் உரிமை பேசக்கூடிய இந்த கேடுகட்ட தேர்ட் ரேட்டட் இணையதள ஹைனாக்கள் திமுகவுடைய ஒத்தடிமைகள் செய்யக்கூடிய வேலை எவ்வளவு மோசமா இருக்கு பாருங்க. இன்னொரு பக்கத்துல tvk ஹெட் ஆபீஸ்ன்னு சொல்லி ஒரு பொய்யாக ஒரு எக்ஸ்தல பதிவை, ஒரு எக்ஸ்தலத்தை வந்து உருவாக்கி அதுல வந்து தவெகவுக்கு ஆதரவா செய்தி போடுறது மாதிரியே போட்டு ஆஹ் சில விஷயங்கள் எல்லாம் ரொம்ப மோசமா, இந்த இருபது லட்ச ரூபா மக்களுக்கு பணம் கொடுத்தோம்னா போட்டாச்சி போட்டாச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேப்ஷனை போட்டு போடுறாங்க. இது பொதுவா பார்க்கக்கூடியவர்களுக்கு என்ன இவ்வளவு மோசமா தவெகவை சேர்ந்தவர்கள் பிஹேவ் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு சிந்தனை ஏற்படுத்தக்கூடிய வகையில செய்யறாங்க. இதெல்லாம் குறிப்பா பிஜேபி காரன் செய்வான், இப்ப திமுக செய்யுது. ஏன்னா இவங்களுக்கு வெற்றி பெறுவதற்கு வேற வழி இல்லை, அவதூறை மட்டுமே கையில எடுக்கணும், அவதூறு எப்படியாவது தவெக மேலையும் விஜய் அவர்கள் மேலையும் இந்த கட்சி மேலையும் அவதூறை பரப்பிடணும் அப்படிங்கிற ஒற்றை நோக்கத்தினுடைய அடிப்படையில் தான் இவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அது வந்து நமக்கு தெள்ள தெளிவாகவே புரியுது. சோ சமசுக்கு எதிராக பேசுனாங்க, ஷாலினிக்கு ஷாலின் மரிய லாரன்ஸுக்கு எதிராக பேசுறாங்க, ஷாலினிக்கு எதிராக பேசுறாங்க. இப்படி எல்லாரையுமே இவர்கள் ஒரே இதுல கொண்டு வந்துட்டு யாரெல்லாம் தவெகவுக்கு ஆதரவாக இருக்கிறார்களோ அவர்களை எல்லாரையுமே ஒரு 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 சைட்ல அரசு எந்திரங்களை காவல்துறையை வச்சு முடக்கக்கூடிய வேலை, ஃபெலிக்ஸ் மாதிரியான ஆட்களை வச்சு முடக்கக்கூடிய வேலையை, அவர்களுக்கு எதிரான சட்ட ரீதியான சில அடக்குமுறைகளை செய்வதற்கு முயற்சி பண்றாங்க. இன்னொரு பக்கத்துல இந்த சைபர் புல்லிங், இந்த இணையதள ஊப்பிகளை வச்சுக்கிட்டு அவதூறுகளை பரப்புறது, தவறான பிம்பத்தை உருவாக்குறது, தவறான நெரேட்டிவை செட் பண்றது. இந்த உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வந்த உடனே B J P B team, B J P B team, B J P B team சொல்லி கடந்து கதறினாங்க. அதுக்கப்புறம் தளபதிக்கும் தளபதியை வந்து ராகுல் காந்தி அவர்கள் சந்திக்க போகிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்த உடனே அப்படியே ஆஃப். அதை பத்தி பேச வேண்டியதுனே, இப்ப காங்கிரஸுடைய பி டீம் தான் விஜய்ன்னு சொல்லி பேச வேண்டியதுனே, டிவிக்கு தாவேக்கான்னு பேச வேண்டியதுனே, ஏன் பேசல?
அப்போ முழுக்க முழுக்க இந்த இணையதளத்தை பயன்படுத்தி ஒரு நெரேட்டிவை செட் பண்ண பாக்குறாங்க. தாவேக்காவை இருக்கக்கூடியவர்களெல்லாம் தற்கூரி, தாவேக்கால இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அரசியல் அனுபவம் கிடையாது, அரசியல் தெரியாது, இப்படிங்கிற ஒரு நெரேட்டிவை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ அதே அது கூட வந்து வேற யாராவது தவெகவுக்கு சப்போர்ட்டரா அல்லது அவர்கள் பேசக்கூடிய கருத்துக்கள் தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒருவேளை ஆதரவாக இருந்துருச்சுன்னு சொன்னா அவங்கள இந்த மாதிரியான வேலை செய்யறது. இவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னா, நாம் வந்து ஒரு காலேஜ் படிக்கக்கூடிய டைம்ல மைசூர் போயிருந்தோம், டூருக்கு போயிருந்தோம். மைசூர்ல வந்து ஒரு இடத்துக்கு ஒரு ஒரு கடை தெருவுக்கு போறோம், பொருட்கள் வாங்க போறோம். அப்போ வந்து ஒரு கடையில வந்து ஒரு ட்ரெஸ் விலை கேட்குறோம். விலை கேட்கும்போது அவன் சொல்றான், அது விலையை குறைச்சி கேட்குறோம். அவன் இல்லை தரமாட்டேன் அப்படிங்கிறான். சரி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப கிளம்பும் போது அவன் எங்கள்கிட்ட பிரச்சனை பண்றான். நீ விலை கேட்டா இல்ல, நீ கண்டிப்பா வாங்கியே ஆகணும்னு சொல்லி பிரச்சனை பண்றான். இவன் பிரச்சனை பண்ணானா நீ போடா அப்படின்னு சொல்லிட்டு நாங்க அவனை போடா அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு நாங்க வெளியிறங்கினோடனே அந்த ஒட்டுமொத்த கடைக்காரனும் வந்துட்டான். வந்து நின்று மிக மோசமா எங்கள்கிட்ட பிஹேவ் பண்றான். எங்கள்கிட்ட அந்த துணியை வாங்கி ஆகணும்னு சொல்லி கட்டாயப்படுத்துறான். நாம வாங்கல, நாம அதை பிரச்சனை பண்ணிட்டு முடிஞ்சதை பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டோம். ஆனா எந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு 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 குரூப் இருக்கு தெரியுமா? அதை விடவும் மோசமான குரூப் இந்த இணையதள ஹயனாக்கள், இந்த திமுக கொத்தடிமைகள். ஒரு பிரச்சனைன்னு சொல்லி வந்துடுச்சுன்னா ஒட்டு மொத்தமா இவங்க இவங்களுக்குள்ளாடி ஒரு ஒரு இது இருக்கும், அதை வச்சுக்கிட்டு தா எப்படியாவது அதை ஒரு நெரேட்டிவா செட் பண்ணணும், மொத்தமா ஒண்ணு சேர்ந்து அடிக்கணும் அப்படிங்கிறதான் இவங்களுடைய பிளான். இந்த கரூர் சம்பவம் நடந்த உடனே இவங்க நேரடியாக களத்துக்கு போயிட்டு இந்த ட்ரைப்ஸ் தமிழ், இந்த பேரலை, இந்த மாதிரியான குரூப்பை வச்சுக்கிட்டு அந்த குடும்பத்தை ப்ரெஷர் போட்டிருக்காங்க, நீங்க விஜய்க்கு எதிராக பேசுங்க அப்படின்னு சொல்லி. அவங்க ஏத்துக்கவே இல்லை. அதுக்கு பிறகு ஏதோ ஒருத்தர் மட்டும் அது சம்பந்தமா ஒரு பதிவு போட்டு ஒரு சொல்லியிருந்தாரு, தலித் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. இப்போ வந்து அவங்க தளபதி சார்பா இருபது லட்சம் ரூபா போறோன்னே இப்போ வந்து அவங்க நம்மளை எதிர்த்து பேசல, அப்போ அவங்க எதிர்த்து பேசல, இப்போ எதிர்த்து பேசல, கொடுத்ததுக்கு நன்றி சொல்றாங்க. அதுல நிறைய கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்றாங்க. உடனே அவங்கள ரொம்ப மோசமா சித்தரிக்கிறான், ரொம்ப கேவலமா. ஏதோ அவங்க பெத்த பிள்ளடா, அவங்களுக்கு தெரியாதா? குழந்தை இறந்தவங்களுக்கு, தம்பி இழந்தவனுக்கு, மனைவி இழந்தவனுக்கு, அவனுக்கு இல்லாத வேதனையும் வலியும் உனக்கு வரப்போகுதா? உனக்கு வரப்போதா? முப்பது லட்சம் ரூபாய் கிடைச்ச உடனே அவங்க சந்தோஷப்படுறாங்க, இது ஒரு நல்ல பிசினஸ். எவ்வளவு மோசமா சொல்றாங்க தெரியுமா? அபிராமியோடு, அதாவது தக்க கள்ளக்காதலுக்காக தன்னுடைய இரண்டு குழந்தைகளை விஷம் வைத்து கொலை செய்த அபிராமியும் கரூர்ல தன்னுடைய இரண்டு குழந்தைகளையும் பறி கொடுத்த பெண்ணும் ஒண்ணுன்னு சொல்லிட்டு இவனுங்க பதிவு போடுறாங்கன்னா எந்த அளவுக்கு மனப்பிறழ்வு நோயால இந்த திமுகவுடைய இணையதள ஹைனாக்கள் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத மக்கள் புரிந்து கொள்ளணும். மக்கள் புரிந்து கொள்ளணும். இறந்துட்டாங்க, ஒரு சம்பவம் நடக்க முடியாத சம்பவம் நடந்து போச்சு, துன்பத்துல தான் இருப்பாங்க. உன்னை காமிச்சுதான் அழணுமா? jeeva sahapthan அவர்களே பாருங்க, எனக்கு அழுகையா வருது, நான் சங்கடத்துல இருக்கிறேன், எனக்கு டெய்லி எனக்கு தூக்கம் இல்லை. அந்த குடும்பம் படக்கூடிய வேதனையும் வலியும் உனக்கு தெரியுமா? உனக்கு தெரியுமா? நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், உனக்கு அது ஒரு அரசியல் செய்வதற்கான ஒரு காரணம். அந்த மக்களுக்கு அது வலி, எங்களுக்கும் அது வலி.
எங்களுக்கும் அது வலி, எங்களுக்கு அது வேதனை. எங்க தொப்புள் கொடி உறவு தன்னுடைய குடும்பத்தை இழந்துகிட்டு நிற்கிறான், தன்னுடைய குழந்தைகளை இழந்து நிற்கிறான். அவன் ஒரு வார்த்தை சொல்றான், சரி விஜய் இவருக்கு மேல எந்த வருத்தமும் இல்லைன்னு சொன்ன உடனே உனக்கு இவ்வளவு பொங்குதுன்னா அப்ப நீ போட்ட பிளான் மொத்தமா தவிடுபடி ஆயிடுச்சு. நீ என்னெல்லாமோ பிளானை போட்ட, அது எதுவுமே நடக்கல அப்படிங்கிற உடனே உனக்கு தான் மனப்பிறழ்வு நோய் வந்துடுச்சு. dr.shalini அவர்கள் உண்மையிலே உங்களுக்கு தான் வைத்தியம் பார்க்கணும். dr.shalini அவங்க ஒரு யூடியூப் சேனல்ல தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த டெய்லி பேசும்போது இவங்களுக்கு மனோரீதியாக மீண்டு வருவதற்கு இந்த திமுகனுடைய இணையதள கும்பல் ஒரு டிராமால ஒரு இதுல போய் சிக்கி இருக்கிறாங்க. என்னன்னா திமுக அப்படின்னு சொன்னாலே சமூக நீதி, சமத்துவம் இதெல்லாம் பாதுகாத்துரும், நாங்கெல்லாம் அவன்லாம் அறிவாளி அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு மாய பிம்பத்துல சிக்கி இருக்கிறாங்க. ஸோ அதுல இருந்து அவங்கள வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னா dr.shalini மாதிரியான ஆட்கள் டெய்லி பேசணும். டெய்லி பேசி அவங்களுக்கு புரிதலை ஏற்படுத்தணும். முடிஞ்சதுன்னா இப்போ செந்தில் வேலெல்லாம் உங்க கான்டாக்ட்ல தான் இருப்பாங்க. நேரில் கூப்பிட்டு உங்க கிளினிக்ல கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு கவுன்சிலிங்கை பண்ணி விட்டீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு நீங்க செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய உபகாரமா இருக்கும். நீங்க தவெகவுக்கு ஆதரவா பேசணும்னு கூட கிடையாது. இந்த பைத்தியங்களுக்கு கொஞ்சமாவது நீங்க வைத்தியம் பார்த்தீங்கன்னா அது தமிழ்நாட்டுக்கு நீங்க செய்யக்கூடிய ஒரு பெரிய ஒரு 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 நல்ல விஷயமா இருக்கும். dr.shalini அவர்களே, உங்க மேல மிகப்பெரிய மரியாதையும் அன்பும் வச்சிருக்கிறோம். உங்களை இன்னைக்கு இந்த இணையதள ஹயனாக்கள் இந்த அளவுக்கு மோசமா பேசுறான்னா நாங்க சும்மா விட மாட்டோம். நியாயத்தை பேசக்கூடியவர்கள் யாரா இருந்தாலும் அவங்க பின்னாடி நாங்க நிற்போம். இன்னைக்கு dr.shalini நீ அட்டாக் பண்ணியன்னா திருப்பி உங்களை அட்டாக் பண்ணுவோம், நிச்சயமாக பண்ணுவோம். எங்களுக்கு எந்த இதுவும் கிடையாது. dr.shalini அவர்களை ஒரு தனி மனிதனாக நீங்க கருதிட முடியாது. அவங்க வந்து அம்பேத்கரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், பெரியாரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், ஒரு கொள்கைவாதி, தமிழ்நாட்டினுடைய ஒரு ஆகச்சிறந்த ஆளுமையாக இருக்கிறார்கள். கருத்தியல் ரீதியாக அவருடைய கருத்துக்களுக்கு உனக்கு விமர்சனம் இருக்குன்னா அதை கருத்தியல் ரீதியாக வை. அதை தாண்டி சைபர் புல்லிங் பண்ணக்கூடிய வேலை, அவர்களை மனோ ரீதியாக அட்டாக் பண்ணக்கூடிய வேலை, இந்த மாதிரி வேலைகள்லாம் செஞ்சீங்கன்னு சொன்னா இதை விடவும் மிகப்பெரிய எதிர்ப்பலைகளை தாவேக்காவிடமிருந்து நீங்க பெறணும். உங்களுக்கு தெரியும், டிவிகேவுடைய விர்ச்சுவல் வாரியர்ஸ் பழைய செய்தியெல்லாம் தோண்டி எடுத்து கொண்டு வந்து திருமாவளவனுக்கே இப்படி எல்லாம் பேசின செய்திகள்லாம் இருக்கா, அதெல்லாம் தோண்டி எடுத்துட்டு வந்து இன்னைக்கு போட்டு அசிங்கப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி சிக்கல்ல நீங்களும் சிக்கிடுவீங்க அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோ மூலமாக சொல்லிக் கொள்கிறேன். வீடியோ பார்க்கக்கூடிய விர்ச்சுவல் வாரியர்ஸ் உங்களுடைய சப்போர்ட்டை வந்து டாக்டர் ஷாலினிக்கு நீங்கள் கொடுக்கணும். We stand with Shah doctor Shalini அப்படின்னு சொல்லி உங்களுடைய கருத்துக்களை வந்து இந்த கமெண்ட்ல வந்து பதிவு பண்ணுங்க. இன்னும் வேற வேற தலைப்புகளில் வேற வேற வீடியோக்களை சந்திப்போம். வேற ஏதாவது இது சம்பந்தமான இதே மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க எனக்கு மென்ஷன் பண்ணுங்க. கடைசியா ஒரு விஷயம், இந்த jeeva sahapthan மாதிரியான ஆட்கள்லாம் வந்து ரொம்ப மோசமான கேடுகட்ட சிந்தனையில இருக்கிறாரு. நான் அவருடைய இப்போ அந்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடி தான் அந்த ஒரு வீடியோ ஜஸ்ட் ஒரு கிளிப்பை தான் பார்த்தேன். ரொம்ப மோசமான மனநிலை. அந்த ரெண்டு குழந்தைகளுடைய தாயை காசுக்காக அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு மோசமா பேசுறாரு. சும்மா இந்த ஆளெல்லாம் விடக்கூடாது. அதுக்காக அவங்களுடைய வீடியோக்கு கீழே போய் நீங்க கமெண்ட்லாம் பண்ணாதீங்க. நம்ம வச்சு செய்வோம், அதற்கான வாய்ப்புகள் வரும். இவருடைய நோக்கம் இருக்கு தெரியுமா, எப்படியாவது தவெக மேல ஒரு அவதூறை பரப்பி vijay மேல ஒரு கெட்ட பேரை உருவாக்கி திமுக வெற்றி பெற செய்திடணும்னு சொல்லி அதை நடக்க விடாம செஞ்சுட்டாலே அதை நம்ம இவர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய சாதனை தான். இந்த வீடியோக்களெல்லாம் மக்கள் மத்தியில ஷேர் பண்ணுங்க. அப்பதான் உண்மையான விஷயங்கள் மக்கள் மத்தியில போய் சேரும். இந்த வெற்றி வாகை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.